நேர்கள் அனைவருக்கும் கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கயல் சீரியல் டுவிஸ்ட். எழில் கல்யாணத்தில் நடந்த திருப்பம். ஆனால் இதை மறந்துட்டாங்களே. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலின் ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கான பிரேமோ வெளியாகி இருக்கிறது. அதில் பல மாதங்களாகவே எதிர்பார்த்து இருந்த எழிலுடைய திருமணம் நடைபெற்று இருக்கிறது. இந்த நிலையில் இந்த கதையை ஏற்கனவே பல திரைப்படங்களில் பார்த்திருந்தாலும் இப்போது இதுதான் ட்ரெண்டிங்காக இருக்கிறது என்று இந்த சீரியல் பிரேமாவில் ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியல் அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது. அதனாலேயே இந்த சீரியல் டிஆர்பியில் முதலிடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. கயல் சீரியல் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டு தற்போது வரை ஒளிபரப்பாகி வருகிறது. கயல் சீரியலில் தந்தையை இழந்த குடும்பத்தில் பொறுப்பில்லாமல் இருக்கும் குடிகார அண்ணன், அவருடைய குடும்பம், கணவரை இழந்த தாய் மற்றும் தன்னுடைய தங்கைகள், தம்பி என பெரிய குடும்பத்தில் கயல் மொத்த குடும்ப சுமையையும் தன்னுடைய தோளில் சுமந்து தன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் பெரிதுபடுத்தாத ஒரு நர்ஸ் கேரக்டரில் நடிகை சைத்ரா ரெட்டி நடித்திருக்கிறார். அதனாலேயே கயல் சீரியல் நடிகையை அதிகமான ரசிகர்களுக்கு பிடித்திருக்கிறது. நம்ம வீட்டில் இப்படி ஒரு நபர் இல்லையே என்று பலர் ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர். அதே நேரத்தில் நாங்களும் இப்படித்தான் வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று கூட பல பெண்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த சீரியலில் எதிர்பாராத திருப்பங்கள் இப்போது நடைபெற்றிருக்கிறது. சீரியலின் கதைப்படி கயல் தன்னுடைய நண்பரான எழிலுக்கு தன்னுடைய பெரியப்பாவின் மகளான ஆர்த்தி கூட திருமணம் செய்து வைப்பதில் ஆர்வமாக இருக்கிறார். அதற்காக பல தடைகளையும் தாண்டியும் திருமணத்தை எப்படியும் நடத்தியே ஆக வேண்டும் என்று கயல் போராடி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பல வருடங்களாகவே எழில் காதலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் திருமண சடங்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது தாலியை எல்லோரும் ஆசிர்வதித்து அதை எழிலிடம் கொடுத்து தாலி கட்ட சொல்கின்றனர். அப்போது எழில் ஒரு சில நிமிடம் அப்படியே யோசிக்கிறார். அப்போது எழிலுடைய அம்மா தாலியை கட்டுடா என்று எழிலை அவசரப்படுத்த, அந்த நேரத்தில் எழில் மேடையில் கல்யாண பொண்ணுக்கு அருகில் தாலியை சரி செய்வதற்காக குனிந்தபோது கயல் கழுத்தில் தாலியை கட்டிவிடுகிறார்.